எம்ஜிஆர் என்ற மாமனிதர் குறித்து அவரது வாழ்க்கை வரலாறு, அவரது பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து நாம் பார்க்க போகின்றோம். எம்ஜிஆர் மாமனிதன் எம்ஜிஆர் பற்றிய வாழ்க்கை வரலாற்றினுடைய பத்தாவது தொகுப்பில் நாம் இன்று இருக்கிறோம். அவருடைய இளமை பருவத்தில் எம்ஜிஆர் அவர்கள் மிகவும் சிரமப்பட்டார். கடைசி காலத்தில் அவர் இருந்த செல்வாக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஒரே நாள் அதெல்லாம் வந்துடல. நீண்ட நெடிய பயணம், ஏராளமான முட்கள் பாதையில, காயங்கள், அவமானங்கள், ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் தாண்டி தான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கார். ஒரு மனிதன் எப்படி முன்னேற முடியும் என்பதற்கு, அவன் எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதற்கு, அதற்காக எப்படி நம்பிக்கை தளராமல் அவன் முன்னேற வேண்டும், அவனுடைய நம்பிக்கையில் எந்த நேரமும் ஒரு சிறு த தளர்வு கூட ஏற்படக்கூடாது என்பதற்கு, அப்படி அப்படி உழைப்பவர்கள், முயற்சிப்பவர்கள், விடாமுயற்சி உள்ளவர்கள் மட்டுமே மேலே வர முடியும் என்பதற்கு எம்ஜிஆர் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழாம் தேதி அவர் பிறந்தார். அவர் சொந்த ஊரு பாலக்காட்டு அருகில் ஒரு கிராமம். அவர் தந்தை முதல்ல வந்து வக்கீலா இருந்தார், பிறகு முன்சீஃபா இருந்தாரு. அதுக்கு பின்னாடி அந்த கிராமத்துல அவருடைய உறவினர்களுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையினால அவர் வந்து கண்டி போனார். இல கொழும்புல இருக்கக்கூடிய கண்டி போனார். மலை பிரதேசம், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்து அங்கு இருந்த குடியுரிமை கூட இல்லாத தேயிலை தொழிலாளர் தமிழர்கள், அந்த கண்டியில தான் அவர் பிறந்தார். அவருக்கு ரெண்டு சகோதரர்கள், ரெண்டு சகோ சகோதரிகள், இருவருமே மூத்தவர்கள். அதுல ஒருத்தர் சக்கரபாணி, எம்ஜி சக்கரபாணி. கேரளாவில் ஆதரவு இல்லாம தான் அவர் கண்டிக்கு போனார். அவங்க அப்பா கண்டியில பல வேலைகளை செஞ்சார். ஆரம்பத்துல ஒரு பள்ளியில ஆசிரியராக இருந்தாரு. திரும்பவும் அங்கேயும் முன்சிப் வேலை பார்த்தாரு, ஜட்ஜு வேலையா ஜட்ஜு வேலையா இருந்தார். எம்ஜிஆருக்கு ரெண்டு வயது இருக்கும்போது அவர் தந்தை இறந்து விட்டார். அவருடைய ஒரு அக்காவும் அண்ணனும் அங்கே இறந்து விட்டார். பிழைப்பை தேடி திரும்பவும் அவங்க தாயார் கேரளாவுக்கே வந்தார் குழந்தைகளோட. கேரளாவுல அவங்க வீடு நிலங்களை எல்லாம் அபகரித்து கொண்ட உறவினர்கள் திருப்பி தர மறுத்து விட்டார். இவர்களுக்கு தங்குவதற்கே வீடு இல்லை என்ற நிலை. வேறு வழி இல்லாமல் கும்பகோணத்தில் எம்ஜிஆருடைய தாயாருடைய மாமா அங்க இருந்தாரு. இன்னும் சில உறவினர்கள் அங்க இருந்தாங்க. அவங்க தேவல கும்பகோணத்துக்கு வந்து அங்கே ஒரு வாடகை வீட்டுல அவங்க உதவியோட எம்ஜிஆருடைய குடும்பம் அங்க இருந்துச்சு. தாயார் ரொம்ப சிரமப்பட்டாங்க. ரெண்டு பசங்களையும் சக்கரபாணியையும் எம்ஜிஆரையும் அங்க இருந்து ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்த்தாங்க. அது அரசு பள்ளி. அங்கே மூணாம் வகுப்பு பாஸ் ஆகி நாலாவது வகுப்பு போகும்போது குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய அந்த வசதி இல்லாதனால, வருமானமே இல்லாமல் போனதுனால குழந்தைகளுக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுத்து அவர்கள் சம்பாத்தியத்தில் குடும்பத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு சத்யா அவர் எம்ஜிஆருடைய அம்மா தள்ளப்பட்டார். அப்ப எம்ஜிஆர் வந்து பள்ளியில் இருக்கும்போதே லவகுஷாங்கிற நாடகத்துல லவனாக நடித்தார். அதான் அவர் முதல் நாடகம் அவர் நடிச்சது பள்ளியில படி. எம்ஜிஆருடைய திறமையை பார்த்துட்டு, அழகும் திறமையையும் பார்த்துட்டு அவங்க உறவினர் கும்பகோணத்தில் இருந்த நாராயணன் நாயர் என்பவர், அவர் வந்து மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில மியூசிஷியனா இருந்தார், இசையாளர் இசையமைப்பாளராக இருந்தார். அவருடைய தயவுல சிபாரிசுல எம்ஜிஆர் அதுல சேர்த்து விட்டார். ஆனா சக்கரபாணி என்ன சொன்னார்னா, என்னையும் சேர்த்தா தான் எம்ஜிஆர் வருவார்னு சொல்லிட்டார். வேற வழி இல்லாம சக்கரபாணியும் சேர்த்தாங்க. அண்ணனும் தம்பியும் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தாங்க, நடிக்கிறதுக்கு தான். ஆரம்பத்துல வாரத்துல நாலு ரூபாய் தான் சம்பளம். அப்ப சின்ன சின்ன வேடங்கள் தான் கிடைத்தன. அப்ப காளியன் ரத்னம்னு ஒருத்தர் இருந்தார் நடிகர், அவர் நகைச்சுவை நடிகர், அவர் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் கூட. பலரும் அவர்கிட்ட பி யு சின்னப்பால இருந்து பலரும் எம்ஜிஆர் கூட நம்பியார் எல்லாருமே அவர்கிட்ட தான் சண்டை, கத்தி சண்டை, குத்து சண்டை, வாழ் பயிற்சி இதெல்லாம் கத்துக்கிட்டாங்க. சிலம்பாட்டம் எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க. அந்த காளியன் ரத்னம் எம்ஜிஆர் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்தார். அவர் சிபாரிசுல நாடகங்கள்ல எம்ஜிஆருக்கு கொஞ்சம் மெயின் ரோல் கிடைக்க ஆரம்பிச்சு. ஒரு நாடகத்துல பி யு சின்னப்பாவோட பி யு சின்னப்பா அதுல வந்து அதுல எம்ஜிஆர் வந்து ஜோடியா நடிச்சார். பி யு சின்னப்பா ராஜா, ராஜா ராஜ பாட்டும்பாங்க. அப்ப எம்ஜிஆர் ராணி ஸ்திரீ பாட்டும்பாங்க. பி யு சின்னப்பா பெரிய நடிகர் பின்னால. அப்ப நாடகத்திலையும் அவர் பெரிய நடிகர். அவருடைய அவருக்கு எதிராக பெண் வேடத்துல எம்ஜிஆர் அவர்கள் ஒரு நாடகத்தில் நடிச்சிருக்கார். அவருடைய முதல் நாடகம் எம்ஜிஆருக்கு கிடைத்த வாய்ப்பு வந்து மகாபாரதம். அதுல அபிமன்யு வேடத்துல வந்தார். அது பின்னாடி படமாகும் போது கூட அவர் அபிமன்யு வேடத்தில் நடிச்சார். எம்ஜிஆர் அவர்கள் பதினைந்து வயதுக்குள் கிட்டத்தட்ட முப்பது நாடகங்களில் நடித்து விட்டார். ஒவ்வொரு நாடகமும் பல முறை அரங்கேறும். பிறகு ஒரு கட்டத்தில் அவங்க அந்த கம்பெனி வந்து சென்னை வால்டாக்ஸ் யானைக்கவுனின்னு சொல்றோம், அந்த இடத்துக்கு மாறிச்சு. ஒற்றைவாடை தியேட்டர்னு ஒன்று இருக்குது, அங்க மாறிச்சு. அங்க வரும்போது இந்த பாய்ஸ் கம்பெனி நாடகங்கள் நடத்த முடியாத அளவிற்கு பின்தங்கி போச்சு, ஆதரவு இல்லாம. அப்ப எம்ஜிஆர் அவர்களுக்கும் சக்கரபாணி அவர்களுக்கும் வருமானம் இல்லாமல் குடும்பம் மிகப்பெரிய வறுமையில் இருந்தது. அவருடைய இன்னொரு அக்காவும் காமாட்சி என்ற பெயர் உள்ளவங்க, அவங்களும் சென்னைக்கு வந்த பேர் இறந்துட்டாங்க. காமாட்சி இறந்ததுல எம்ஜிஆர் அவர்களுக்கு மீளாத துக்கம். கொஞ்ச நாள் ரொம்ப அவரு துக்கத்துல வாடி போயிட்டார். அப்ப உறையூர்ல இருக்கக்கூடிய மொய்தீன் நாடக கம்பெனி வந்து கொஞ்சம் பிரபல்யமா இருந்தாங்க. அதுல போய் சகோதரர்கள் அங்க சேர்ந்துட்டாங்க அந்த கம்பெனியில. அந்த கம்பெனி தங்கள் நாடகத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பர்மாவுக்கு போனாங்க. பர்மாவின் தலைநகரம் ரங்கூன்ல நாடகம் நடந்துச்சு. எம்ஜிஆரும் சக்கரபாணியும் அந்த நாடக குழுவோடு பர்மாவுக்கு போனாங்க. அதுதான் எம்ஜிஆருடைய முதல் வெளிநாட்டு பயணம். அப்போ எம்ஜிஆருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவருடைய தொண்டையில மகரக்கட்டு என்று ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதனால அவருடைய குரல் உடைந்து போயிட்டு பெண் குரல்ல அவரால் பாடவோ பேசவோ முடியாத நிலைமை இருக்கு. அவர் அதிகமாக பெண் பாத்திரங்கள்ல தான் நடிச்சிட்டு இருந்தார். பிறகு திரும்பவும் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி மேல வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அதில் போய் சேர்ந்தாங்க. அப்ப இந்த மகரக்கட்டு பிரச்சனையினால அவரால் தொண்டையில பிரச்சனை வந்து பெண் வேடங்களில் நடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்ட உடனே மாற்றாக எம்ஜிஆர் தயங்கலை. எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு வந்து பயப்படுற ஆள் இல்லை எம்ஜிஆர். இந்த சின்ன வயசுலேயே உடனடியாக என்ன பண்ணாரு, கத்தி சண்டை கம்பு சண்டை பயிற்சி எடுத்துக்கிட்டார். அப்படி அதுல வந்து அவரு தேறி நாடகங்கள்ல கூட கத்தி சண்டை கம்பு சண்டை எல்லாம் போட ஆரம்பிச்சார். முதல் முறையாக சதிலீலாவில கொஞ்சம் முக்கியமான வேடம், இன்ஸ்பெக்டர் வேடம் அவர் கிடைச்சிச்சு. சதிலீலாவதிங்கிற படத்துல சின்ன சின்ன ரோல் தான் படங்கள்ல அறிமுகமாக ஆரம்பிச்சார். அதுல முதல் படம் அவர் அறிமுகமானது சதிலீலாவதி. அதுல ஒரு இன்ஸ்பெக்டர் வேடம், சின்ன வேடம் தான் அதுல. அதற்கு பின்னாடி டி எஸ் பாலையா அவர்கள் கதாநாயகனா நடித்த இரு சகோதரர்கள் படத்துல ஒரு சின்ன வேடத்தில் நடிச்சார். அதுக்கு பின்னாடி தக்ஷ யக்னம், வீர ஜெகதீஷ், மாயா மச்சிந்திரா, பிரகலாதன், அசோக்குமார், சீதா ஜனனம், தாசிப்பெண், ஹரிச்சந்திரா, பைத்தியக்காரன், மீரா, மீரானா எம் எஸ் சுப்புலட்சுமி அவங்க நடித்த மெயின் ரோல், அவங்க கதாநாயகன் நடித்த அந்த படம், சாலிவாகனன், ஸ்ரீமுருகன், இது எல்லாவற்றிலையும் சிறு சிறு வேடங்கள்ல தான் எம்ஜிஆருக்கு வாய்ப்பு கிடைச்சு. நீண்ட நெடுங்காலம் அவருக்கு பெரிய வாய்ப்பே கிடைக்கல. தனக்கு கதாநாயகனா நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமான்னு ஏங்கிட்டே இருந்தார். அவரு ஒவ்வொரு படத்துல நடிக்கும்போது அடுத்த படத்துல கொஞ்சம் முக்கிய வேடம் கிடைச்சிட்டே வந்துச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறி சாலிவாகனனுங்கிற படத்துல அதுல கதாநாயகன் ரஞ்சன், எம்ஜிஆர் வந்து இரண்டாவது கதாநாயகன் விக்ரமாதித்தன்கிற வேடத்தில் நடிச்சார். அதுல வந்து எம்ஜிஆர் போட்ட வாழ், எம்ஜிஆருக்கு ரஞ்சனுக்கு வாழ் சண்டை. அதுல எம்ஜிஆர் போட்ட வேகமா அவர் வீசின வேகத்துக்கு ரஞ்சனால தாக்கு பிடிக்க முடியல. அவர் பிற டைரக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாரு. உடனே டைரக்டர் எம்ஜிஆரை கூப்பிட்டு கொஞ்சம் மெதுவா வாழ சொல்லட்டுங்க, அவரால் தாக்கு பிடிக்க முடியல, கதாநாயகனால தாக்கு பிடிக்க முடியல. சரி, எம்ஜிஆர் நினைச்சாரு, நமக்கு சிறப்பா நம்ம வாழ்வீச்சுல நம்ம மிகச்சிறந்த ஆளா இருந்தாலும் வேகமாக நம்மளால அதை வாழ வீச்ச முடிஞ்சாலும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கலையே, மற்றவங்களுக்கு தானே கிடைக்குது, அந்த திறமை இல்லாதவங்களுக்கு தானே கதாநாயகன் வேதம் கிடைக்குது. எம்ஜிஆர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த நேரத்துல ஜூபிட்டர் பிக்சர்ஸ்னு ஒரு படக்கம்பெனியில மாத சம்பளத்துக்கு எம்ஜிஆர் சேர்ந்தார். அப்போ அந்த படக்கம்பெனியிலிருந்து ராஜகுமாரின்ற ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுல பி யு சின்னப்பாவை கதாநாயகனாகவும் டி ஆர் ராஜகுமாரி அவர்களை கதாநாயகியாகவும் போட்டு எடுக்கிறதா அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. திடீரென்று அதனுடைய டைரக்டர் என்ன சொன்னார்னா, A S A Sami director, பெரிய பிரபல்யமான இயக்குனர் அவர். அவர் அந்த தயாரிப்பாளருக்கு பணமுறை ஏற்பட்டது. இவ்வளவு P U Chinnappa T R Rajakumari தான் வச்சு எடுத்தா பெரிய அளவுக்கு நம்ம செலவு செய்யணும், முதலீடு செய்யணும். அதுக்கு பதிலா ஸ்ரீமுருகன் படத்துல நடிச்ச எம்ஜிஆர் அப்படிங்கிற புது நடிகர் அவரு சிறப்பா இருக்காரு, அதனால நடிக்கிறாரு, அவர் ஃபேஸ் எல்லாமே நல்லா இருக்குது, அவரை நம்ம ஏன் கதாநாயகனா போட்டு நடிக்க அந்த படத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது ராஜகுமாரி படத்துல கதாநாயகனாக கிடை முதல் வாய்ப்பு எம்ஜிஆர் கிடைச்சு. அவருக்கு ஜோ ஜோடியார்னா ஸ்ரீமுருகனில் அவர் அவரோட நடிச்ச மாலதிங்கிற நடிகை. அவங்க பின்னாடி ரொம்ப ஃபேமஸான நடிகையானாங்க. மாலதினா அவங்க கேரளால எல்லாம் மலையாள படங்கள் எல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருந்த நடிகை அவங்க. அந்த ராஜகுமாரி படத்துக்கு திரைக்கதை வசனம் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். அந்த படத்துல ரொம்ப சிரமப்பட்டு எம்ஜிஆர் வலியுறுத்தி தன்னுடைய நண்பர் சாண்டோ சின்னப்பா தேவருக்கு ஒரு ரோல் வாங்கி கொடுத்தார். பாருங்க, அவர் நண்பர்களை, அவர்களுக்கு பிடித்தமானவர்களை எப்படி அவர் தூக்கி விடுறார் பாருங்க. சாண்டோ சின்னப்பா தேவருக்கும் பிற்காலத்துல ஒரு பெரிய தயாரிப்பாளர் ஆனார். எம்ஜிஆரோட படங்கள்ல தொடர்ந்து நடிச்சார். பிரம்மாண்டமா அந்த படங்கள்லாம் ஓடி வசூல் சாதனை புரிந்தது. சாண்டோ சின்னப்பா உச்சத்துக்கு போனார். ஆனா இருவருடைய நட்பு கடைசி வரைக்கும் தொடர்ந்தது. அந்த படம் ராஜகுமாரி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. எம்ஜிஆரோட கதாநாயகன் நடித்த முதல் படம். அதனால எம்ஜிஆருக்கு ரசிகர்கள் மத்தியில பெரிய ஆதரவு கிட்டியது. பிறகு ராஜமுக்திங்கிற படத்துல அந்த படத்தை தயாரிச்சவரே தியாகராஜ பாகவதர் தான். அவர் சொந்த படம் அது. அந்த படத்துல அவர் கதாநாயகன், அவருக்கு ஜோடியா வி என் ஜானகி அம்மா இருந்தாங்க, நடிச்சாங்க. அதுல எம்ஜிஆருக்கு வந்து ரெண்டாவது கதாநாயகன் பார்த்து கிடைச்சு அவர் ரெண்டாவது நடிச்ச பெரிய படம் அது. ஜானகி அம்மா வந்து எம்ஜிஆரை பார்த்து அவருடைய அழகு குணநலன்களை பார்த்து பெரிதும் விரும்பி எம்ஜிஆரை காதலிக்க ஆரம்பிச்சிட்டார். அது ஒருதலை காதலாக இருந்தது. அடுத்து மருதநாட்டு இளவரசி படத்துல அவருடைய காரத ரெண்டு பேரும் இணைந்து கதாநாயகன் கதாநாயகன் நடித்தாங்க நடிச்சாங்க. அதான் முதல் படம். வி என் ஜானகி எம்ஜிஆரோடு இணைந்து கதாநாயகன் நடித்த முதல் படம். அந்த படமும் நல்ல வெற்றி பெற்றுச்சு. அந்த படத்துலதான் இருவருக்குமான காதல் மலர்ந்தது. எம்ஜிஆருடைய முதல் இரண்டு மனைவிகள் நோய்வாய்ப்பட்டு இறந்த நிலையில ஏற்கனவே திருமணமான வி என் ஜானகியை அவர் திருமணம் செய்ய முடிவு செய்யும் போது வி என் ஜானகியினுடைய மாமா நாராயணன் வந்து அதுக்கு அனுமதிக்கிறார். வி என் ஜானகி என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய சொத்து முழுவதையும் தன் மாமனுக்கு எழுதி வைத்து விட்டு தன்னந்தனியாக இரவுல ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு கார்ல, வாடகை கார்ல எம்ஜிஆர் இருந்த இப்ப இருக்கக்கூடிய அதிமுக தலைமையகம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஒரு வாடகை விட்டு திடீர்னு எம்ஜிஆர் வந்துட்டாங்க. அவங்க எம்ஜிஆர் வீடு அங்க இருந்துச்சு, லாய்ட்ஸ் ரோடு. அங்க எம்ஜிஆர் வீட்டுக்கு இரவு வர்றாங்க வி என் ஜானகி. நீயே கதின்னு வந்துட்டு நீ தான் என்னை காப்பாத்துன்னு சொல்றாங்க. அப்ப ஒரு புகழ்பெற்ற நடிகை அவங்க, எம்ஜிஆரோட ஃபேமஸா இருந்தாங்க அவங்க. உடனே அங்க பக்கத்திலே ஒரு வாடகை வீட்டை பிடிச்சி சந்துல எம்ஜிஆர் ஜானகியை குடி வச்சார். அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு திருமணம் நடந்தது. அந்த ஜோடி கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட காதல்ல பிசகாமல் அன்போடும் நேசத்தோடும் எம்ஜிஆர் இறக்குற வரைக்கும் ஜானகி அவங்களோட தான் இருந்தாங்க. எம்ஜிஆர் இறந்தப்ப அவங்க ரொம்ப பரிதவிச்சு, ஜானகி அம்மாவுக்கு முதல் கணவன் மூலமாக அப்பு என்ற ஒரு பையன் எம்ஜிஆர் அவர்கள் அவனையும் தன்னுடைய வளர்ப்பு மகனாக ஏற்று, அவர் அன்னைக்கு விரும்பி இருந்தா பெரிய பெரிய நடிகைகள் பெண்களை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா அவரு அன்னைக்கு வி என் ஜானகி ஏற்கனவே திருமணமான கணவன் உயிரோடு இருந்த போதே வி என் ஜானகி துணிந்து கல்யாணம் பண்ணார். அந்த உண்மையிலேயே அது ஒரு உண்மையான காதல். அதனாலதான் அது நீடிச்சிச்சு. ஜானகி அம்மாளும் எம்ஜிஆரை கடைசி வரைக்கும் கூடவே இருந்து நல்லா பார்த்துக்கிட்டு, அவர் ராமாவரம் தோட்டத்துக்கு போனப்போ கூட அவங்க நகரத்தை விட்டு வெகு தூரத்துக்கு அப்ப அவங்க போக தயாரா இருந்தாங்க. வி என் ஜானகிக்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த திருமணம் தமிழக தமிழக மக்கள் அனைவருமே ரொம்ப அதிசயமா பார்த்து, இப்படி ஒரு திருமணமா? எம்ஜிஆர் இருக்கக்கூடிய புகழின் உச்சியில் இருந்த காலத்துல அவர் வந்து ஜானகி வி என் ஜானகி ஏற்கனவே திருமணமான வி என் ஜானகியை மணந்தாரு. அது பெருந்தன்மையான குணம் அல்லவா? எம்ஜிஆர் அவர்கள் இந்த மாதிரி பெருந்தன்மையை பல சமயங்களை காட்டியிருக்கிறார். மருதநாட்டு இளவரசி படத்துக்கும் karunanidhi அவர்கள் தான் வசனம், திரைக்கதை. அன்று karunanidhi அவர்கள் ஒரு வளர்ந்து வரக்கூடிய திரைக்கதை ஆசிரியராக இருந்தார். அவர் அன்றே பெருமளவுக்கு ஓரளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய தன்மையோடு தான் இருந்தார். ஆனால் எம்ஜிஆர் வந்து வெகு சீக்கிரத்துல புகழின் உச்சிக்கு போயிட்டார். அவருடைய அடுத்தடுத்த படங்கள் பிரமாதமாக ஓடி மக்களால் அவர் கவரப்பட்டார். இன்றைக்கும் எம்ஜிஆருடைய படங்கள் ஏதாவது தியேட்டரில் ஓடிட்டு தான் இருக்கு. அதை டிஜிட்டலைஸ் பண்ணி அவருடைய ஆயிரத்தில் ஒருவன் படம், ஜெயலலிதா அம்மா முதல்ல நடித்த படம், அவருடைய ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பிரமாதமாக ஓடிச்சு. அந்த படம் டிஜிட்டலைஸ் பண்ணி சமீபத்தில் டிஜிட்டலாக வந்தப்ப அது நூறு நாள் ஓடிச்சு. சென்னையில் சித்ரா தியேட்டரில் நூறு நாள் ஓடிச்சு. அதிசயமான விஷயம். அவரு அவருடைய அவருடைய எல்லா படங்களும் நூறு நாள் ஓடின படங்கள் தான். எந்த படமும் நூறு நாளைக்கு கீழே ஓடலை. அதில் வெள்ளி விழா கண்ட படங்கள், அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு நாளைக்கு மேலே ஓடின படங்கள் நாடோடி மன்னன், எங்க வீட்டு பிள்ளை, குலேபகாவலி, மதுரை வீரன், மலைக்கள்ளன் எல்லாம் மிகச்சிறந்த படங்கள். அதெல்லாம் வந்து அவர் வெற்றியின் உச்சியில் இருந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல திமுகவில் இணைத்து கொண்ட போது அவர் ஏற்கனவே அவருடைய படங்கள் மூலமாக மக்களிடம் மிகப்பெரிய ஆதரவு பெற்ற, கவர்ச்சி பெற்றவராக அவர் இருந்தார். ஐம்பத்தி ஆறுல தான் நாடோடி மன்னன் படத்தை எடுத்து திமுகவுக்குள்ள போய் இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆரம்பிக்கப்பட்ட திமுக, அண்ணா அவர்களால் துவக்கப்பட்ட திமுக நொண்டி நொண்டி தான் முன்னே வந்துச்சு. முதல் தேர்தலில் அவங்க போட்டியிடவே இல்லை. ஐம்பத்தி ஏழு தேர்தலில் தான் முதல்ல போட்டி போட்டாங்க. ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் போட்டி போடு ஐம்பத்தி ஏழு தேர்தலில் பதினைந்து இடங்கள்ல தான் வெற்றி பெற்றாங்க. அப்ப தமிழகத்துல காமராஜ் தலைமையில காங்கிரஸ் மிக பலமாக இருந்தது. அந்த நேரத்துல அந்த பதினைந்து தொ தொகுதிகளும் நகர்ப்புறம் சார்ந்த தொகுதிகளாக தான் இருந்துச்சு. கிராமப்புறங்கள்ல போட்டியிடுவதற்கே திமுக தயார். அந்த நேரத்துல எம்ஜிஆரோட என்ட்ரி தான் திமுகவை பெரிய அளவுக்கு முன்னேற்றி போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிப்பதற்கும் எம்ஜிஆர் உதவியா இருந்தார். அதுதான் எம்ஜிஆருடைய மிகப்பெரிய தொண்டு. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் நாம் சந்திப்போம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் mgr tv YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.